சண்முகம் பரணி சீரியல் ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சண்முகத்துக்கு வந்து காய்ச்சல் வந்து ரொம்பவே அதிகமாக அடிச்சிட்ருக்கு. அப்படின்னு பார்த்து பரணி வந்து செக் பண்ணிவிட்டு ஐயோ 107 டிகிரியில் இருக்குது, இப்போ மட்டும் மருந்து செய்யலைன்னு சொன்னால் கண்டிப்பாக நிமோனியா வந்துடும் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ அண்ணன் தயவு பண்ணி இதை ஊசியாச்சும் போட்டுக்கோங்க, நீ சாப்பிட்டு மாத்திரை போடலைன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும், எனக்காகலாம் நீ விரதம் இருக்க வேணாம் அண்ணன், தயவு பண்ணி நாங்கள் எல்லாரும் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லி தங்கச்சிங்க எல்லாரும் அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சண்முகம் வந்து இங்கே பாருங்களேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் இந்த விரதத்தை முடிப்பேன்னு, இந்த வேண்டுதலை செய்ய மட்டும் எனக்கு பச்சை தண்ணி கூட வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு போதும் எல்லாருமே சேர்ந்து பிடிக்கிறாங்க. அப்போ பரணி வந்து ஊசியை எடுத்துட்டு வந்து சண்முகத்துக்கு போடலான்னு எடுக்கும்போது அப்படின்னு பார்த்து சண்முகம் அடம் பிடிக்கிறாங்க. இங்க பாருல, எனக்கு ஊசெல்லாம் வேணாம் விடு அப்படின்னு சொல்லி உடனே சௌந்தரபாண்டி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏல இப்போ எதுக்கு நீ ஊசி போட்டுட்டு இருக்க, யாரை கேட்டு போடுற அப்படின்னு போது ஏன் யாரை கேட்கணும் அப்படின்னு பரணி கேட்கறாங்க. இங்க பாரு, என்ன கேட்கணும், நான் போட விட மாட்டேன், இவனுக்கு போட வேணாம்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு பரணி கேட்கறாங்க. இங்க பாருல, இப்போ இசைக்கு வயிற்றுல இருக்கிறது என்னோட பேர குழந்தை, இவன் மட்டும் பச்சை தண்ணி குடிக்காம தான் இந்த விரதத்தை இருக்கணும், இவனுக்கு இருக்கிறது குளிர் ஜுரம், இவன் மட்டும் ஊசி போட்டு பச்சை தண்ணி குடிச்சான்னு சொன்னா என்னோட இசைக்கு வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எது பிரச்சனை வந்தா இவன் தால காரணம், என்ன பிரச்சனை வரணுமா அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன பேசிட்டு இருக்க நீ, தேவையில்லாம பேசாத, ஊசி போடுறதுக்கும் பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம், இங்க பாருல பரணி, அவர் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காரு, நீ முதல்ல ஊச போடு அப்படின்னதும் இங்க பாருல மாமா சொல்றது சரிதான், இந்த விரதம்ங்கிறது பச்சை தண்ணி கூட தான் குடிக்காம இருக்கணும், ஊசுனா மட்டும் என்ன, அதுவும் உள்ள தண்ணியை தானே போகுது, அதனால எனக்கு வேணால, நான் இந்த விரதத்தை முடிப்பேன், என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகா அங்கிருந்து போனதும் சனியனும் சவுந்தரபாண்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இல்ல இவனை வச்சு நான் நல்லா செய்யற குளிர் ஜுரம், இவன் எங்க தாக்கு பிடிக்க போறான், வேண்டுதல் செய்யறதுக்குள்ள மண்டையை போட்டுருவான்ங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு வழியா பார்த்தோம்னா காய்ச்சல் எல்லாம் வந்து தாண்டிடுறாங்க நம்ம சண்முகம். மறுநாள் காலையில தான் காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா வேண்டுதல் பண்றதுக்காக, அதாவது காவடி எடுக்கிறதுக்காக சண்முகம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அண்ணன் இப்ப உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு போது, இல்ல எனக்கு அந்த முருகன் துணையா இருக்கான், உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னதும் சவுந்தரபாண்டி செம டென்ஷன் ஆயிட்டு சவுந்தரபாண்டி, பாண்டியம்மாள், சனியன் மூணு பேரும் தனியே வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அக்கா எப்படியோ அவன் ஒரு நாள் வந்து கடந்துட்டாக்கா, இன்னைக்கு அவன் காவடி எடுக்க கூடாது, அவன் கால் வந்து பொங்கணும் அப்படின்னதும் என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க சனியன். இங்க பாருல, இப்ப அவன் கால் கழுவுறதுக்கு வெளியில மஞ்சள் தண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அந்த தண்ணிக்குள்ள இது வந்து கலந்துரு, இதை கலந்தா காலு பொங்கிடும் அப்படின்னதும் சூப்பர் ஐயா, சரி கலந்துட்டா போச்சு அப்படின்னுட்டு உடனே நம்ம சனி என்ன பண்றாங்கன்னா வீட்டுல இருக்கிற எல்லாரும் கோவிலுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிற கேப்ல இந்த பக்கம் வெளியில மஞ்சள் தண்ணி காலில் கழுவுறதுக்கு ஊத்தி வச்சிருப்பாங்க. அந்த தண்ணியில சவுந்தரபாண்டி கொடுத்தா அந்த பொருளை வந்து கலந்துட்டு நிறைய விஷயத்தை போய் சவுந்தரபாண்டி கிட்ட சொல்றாங்க. ஐயா கலந்துட்டேன், இனி அந்த சண்முகம் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டான் அப்படின்னதும் நம்ம சவுந்தரபாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே ரெடி ஆயிட்டு வெளியில வராங்க. பார்த்தா காவடி 2-3 கொண்டு வந்திருக்காங்க ஊர்க்காரங்க. அப்ப நம்ம முத்துப்பாண்டி வந்து இல்ல சண்முகம் என்ன காவடி எல்லாம் கொண்டு வர சொல்லிருக்க, ஆமா நீ மட்டும் தானே காவடி எடுக்கிற, என்னத்துக்கு 2 காவடி அப்படின்னு போது, இருங்கல என் மாமா பேரப்பிள்ளைக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா, அவரும் வேண்டுதல் வச்சிருக்காரு அதனாலதான் அப்படின்னதும் சவுந்தரபாண்டி வந்ததும் உடனே அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்துங்க அப்படின்னதும் சவுந்தரபாண்டிக்கு விபூதி எல்லாம் அடிச்சு தண்ணி எல்லாம் ஊத்தி பச்சை கலர்ல வந்து ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டுடுறாங்க. என்ன மாமா அப்படி பாக்குற, நீ பேர குழந்தைக்காக என்ன பச்சை தண்ணி கூட குடிக்க வேணாம்னு சொன்ன, இப்போ வேண்டுதலே செய்யற, உண்மையிலேயே என் இசைக்கு குழந்தை மேல இருக்கிற பாசம் யாருக்கும் இருக்காது மாமா, உனக்கு என்ன பாசம் அப்படின்னு சண்முகம் நக்கல் அடிக்கிறாங்க. சரி சரி ஃபர்ஸ்ட் அழக குத்துங்க அப்படின்னதும் நல்லா நாக்கை இழுத்து வச்சு அழக்கெல்லாம் வந்து குத்துறாங்க. சவுந்தர பாண்டி அலறி துடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன மாமாவுக்கு மஞ்சள் தண்ணி எடுத்து காலை கழுவுங்க அப்படின்னதும் ஐயோ அப்படின்னுட்டு பாண்டியம்மாள், சனியன், சவுந்தர பாண்டி 3 பேரும் மேல இருந்து கீழ் வரைக்கும் துள்ளிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த தண்ணியில தான் அந்த ஒரு பொருள் வந்து கலந்துருக்கு இல்லையா, இதனால அந்த தண்ணி வந்து காலில் பட்டா 2 பேர்ல காலுமே பொங்கி போயிடும். சோ ரொம்ப கஷ்டப்பட்டு சவுந்தரபாண்டி கிடந்து தவிக்கிறாங்க. என்ன மாமா பாத்துட்டு இருக்க ஆடு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் நம்ம சவுந்தரபாண்டி 2 பேருமே வந்து காவடி எடுத்துட்டு நேரா கோவிலுக்கு வந்துடுறாங்க. பாத்தீங்களா எப்படின்னு சொந்த மருமகளுக்காக எப்படி எல்லாம் வேண்டுதல் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்கெல்லாம் வந்து சவுந்தரபாண்டிய வந்து பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்களோட வைராக்கியப்படி நல்லபடியா வேண்டுதலை பண்ணி முடிச்சதும் இசைக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணே எனக்கு உண்மையிலேயே உன்னோட வேண்டுதலை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.